இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் மகேந்திர சிங் தோனி தனது 44வது பிறந்த நாளை ஜூலை 7ஆம் தேதியான இன்று கொண்டாடுறார். அவரோட ஜெர்சி நம்பர் 7. எந்த சூழல்லையும் கூலா இருக்க தோனி கேப்டன் கூல் அப்படிங்கிறத தனக்கான ட்ரேட்மார்க்காகவும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. நம்ம கேப்டன் கூல் பல தருணங்கள்ல சொன்ன முக்கியமான 7 தத்துவங்கள் என்ன, அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். முதலாவது டெஃபினெட்லி not, ஒருபோதும் இல்லை. இது தோனியோட டேக்லைனாவே மாறிப்போன ஒண்ணுன்னு சொல்லலாம். பல தருணங்கள்ல தோனி இதை சொன்னதால ரசிகர்களினுடைய தாரக மந்திரமாகவே இந்த டெஃபினெட்லி not மாறி போச்சு. ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா வெற்றி தோல்வி இது ரெண்டையுமே சமமா எடுத்துக்கிற பக்குவம் தோனியோட ரொம்ப ஸ்பெஷல். வெற்றிக்கான பெருமையை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறது, தோல்விக்கான பழிய மற்றவங்க மேல போடாதது தோனியோட லீடர்ஷிப் குவாலிட்டியில ரொம்ப முக்கியமானதா இது பார்க்கப்படுது. அடுத்து மூணாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா stay calm in the storm. பதட்டமான சூழல்ல ரொம்ப அமைதியா இருங்க அப்படின்னு தோனி சொல்றார். அதிகம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம சூழலுக்கு ஏத்த மாதிரியான உத்திகள், எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, வித்தியாசமான துணிச்சலான முடிவுகள், பதறாத பாங்கு, இதெல்லாம் தோனியை ஒரு கேப்டனா ரொம்ப தனிச்சு காட்டுன குவாலிட்டிகளா சொல்லலாம். அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா அவர் சொன்ன முக்கியமான இன்னொரு விஷயம் get out of your comfort zone அப்படின்னு சொல்றார். அப்பாவுக்காக ரயில்வேல டிக்கெட் செக்கர் வேலை, கிரிக்கெட் மேலே இருந்த தீராத தாகம், அதற்கான பயிற்சி, படிப்பு ஒரு பக்கம்னு முழுசா ஹார்ட் ஒர்க் பண்ண தோனி உங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நீங்க வெளியே வர்றது தான் உங்களை சக்சஸை நோக்கி அழைச்சிட்டு போகும் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்றார். அடுத்ததா அவர் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரஸ்ட் your instincts அப்படின்னு சொல்றார். அதாவது உங்களோட உள்ளுணர்வை முழுசா நீங்க நம்புங்க, அது என்ன சொல்லுது அப்படின்னு நீங்க கேளுங்க அப்படின்னு தோனி சொல்றார். முக்கியமான தருணங்கள்ல உங்க உள்ளுணர்வு சொல்றதை கேட்டு அதை செயல்படுத்தினா அது மிகப்பெரிய தன்னம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்ற தோனி பல முக்கியமான தருணங்கள்ல நான் என்னோட உள்ளுணர்வு சொல்றதை கேட்டுதான் முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னும் சொல்றார். எனவே நம்ம இன்ஸ்டிங்க்ட், நம்முடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் தோனி சொல்லக்கூடிய தத்துவங்கள்ல ஒன்று. அதற்கு அடுத்ததா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆறாவதா அவர் சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தினுடைய வரிசையில் இருப்பது ஒர்க் ஆன் your weakness. அதாவது ஒரு மோசமான மேட்சுக்கு பிச்சு சரியில்லை, வெதர் சரியில்லை, பிளேயர்ஸ் எல்லாம் சரியா விளையாடலை அப்படின்னு காரணம் சொல்றதுக்கு பதிலாக நம்ம கிட்ட என்ன குறை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை சரி செய்யறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு தோனி.